பழுதே பலபகலும் போயினவென்று அஞ்சி அழுதேன் அரவணை மேல் கண்டு தொழுதேன் கடலோதம் காலலைப்ப கண்வளரும் செங்கண் அடலோத வண்ணரடி. அடியும் படிகடப்ப தோள் திசைமேல் செல்ல முடியும் விசும்பளந்த தென்பர் வடிவுகிரால் ஈர்ந்தான் இரணியன தாகம் இருஞ்சிறைப் புளூர்ந்தான் உலகளந்த நான்று. நான்ற முலைத்தலை நஞ்சுண்டு உரிவெண்ணெய் தோன்ற உண்டான் வென்றி சூழ் களிற்றை ஊன்றி பொருதுடைவு கண்டானும் புள்ளின்வாய் கீண்டானும் மருதுடை போய் மண்ணளந்த மால். மாலும் கருங்கடலே என்னோற்றாய் வையகம் உண்டு ஆலினிலை துயின்ற ஆழியான் கோலக் கருமேனிச் செங்கண்மால் கண்படையுள் என்றும் திருமேனி நீ தீண்டப் பெற்று. பெற்றார் தளைகழலப் பேர்ந்தோர் குறளுருவாய் செற்றார் படிக்கடந்த செங்கண்மால். நற்றாமரை மலர்ச் சேவடியை வானவர் கைகூப்பி நிறைமலர் கொண்டு ஏத்துவரால் நின்று. நின்று நிலமங்கை நீரேற்று மூவடியால் சென்று திசையளந்த செங்கண்மாற்கு என்றும் படையாழி புள்ளூர்தி பாம்பணையான் பாதம் அடையாழி நெஞ்சே அறி. அறியும் உலகெல்லாம் யானேயுமல்லேன் பொறிகொள் சிறை உவனம் ஊர்ந்தாய் வெறிகமழும் காம்பேய் மென்தோழி கடைவெண்ணெய் உண்டாயைத் தாம்பே கொண்டு ஆர்த்த தழும்பு. தழும்பிருந்த சார்ங்கணாண் தோய்ந்தவா மங்கை தழும்பிருந்த தாழ்சகடம் சாடி தழும்பிருந்த பூங்கோதையாள் வெருவ பொன்பெயரோன் மார்பிடந்த வீங்கோத வண்ணர் விரல். விரலொடு வாய் தோய்ந்த வெண்ணெய் கண்டு ஆச்சி உரலொடு உரப் பிணித்த நான்று. குரல் ஓவாது ஏங்கி நினைந்து அயலார் காண இரிந்திலையே ஓங்கோத வண்ணா உரை. உரைமேற் கொண்டு என் உள்ளம் ஓவாது எப்பொழுதும் வரைமேல் மரதகமே போல திரைமேல் கிடந்தானை கீண்டானை கேழலாய் பூமி இடந்தானை ஏத்தி எழும். எழுவார் விடை கொள்வார் ஈந்துழாயானை வழுவா வகை நினைந்து வைகல் தொழுவார் வினைச்சுடரை நந்துவிக்கும் வேங்கடமே வானோர் மனச்சுடரை தூண்டும் மலை. மலையால் குடை கவிழ்த்து மாவாய்ப் பிளந்து சிலையால் மராமரம் ஏழ் செற்று கொலையானை போர்க்கோடு புசித்தனவும் பூங்குருந்தம் சாய்த்தனவும் கார்கோடு பற்றியான் கை கைய வலம்புரியும் நேமியும் கார்வண்ணத் தைய மலர்மகள் நின் ஆகத்தாள் செய்ய மறையான் நின் உந்தியான் மாமதில் மூன்றெய்த இறையான் நின் ஆகத்திறை. இறையும் நிலனும் இருவிசும்பும் காற்றும் அரைபுலனும் செந்தீயுமாவான் பிறைமருப்பின் பைங்கண்மால் யானை படுதுயரம் காத்தளித்த செங்கண்மால் கண்டாய் தெளி. தெளிதாக உள்ளத்தை செந்நெறி ஞானத்து எளிதாக நன்குணர்வார் சிந்தை எளிதாகத் தாய்நாடு கன்றேபோல் தன் துழாயான் அடிக்கே போய் நாடி கொள்ளும் புரிந்து.